Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். Therinthu Kolvom நிகழ்ச்சியில் இன்னைக்கும் பல தெரியாத விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் காமெடியான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ எவ்வளோ எஃபெக்டிவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர்லாம் காசு கொடுத்து என்ன கொஞ்சம் பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் வெக்ஸாகி உட்காந்துருக்காங்க இல்லையா? ஆனால் இந்த ஒரு காரியத்தை மங்கி பண்ணுது அப்படின்னு சொன்னா அவங்களால நினைச்சு பார்க்க முடியுதா? எஸ், ஏதோ ஒரு ஃபீமேல் குரங்கு தன்னை பார்க்கணும் அப்படின்றதுக்காக மேல் குரங்கு ஏதோ ஒரு விஷயத்த பே பண்ணும், அதாவது ரிவார்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் உனக்கு இது தரேன், நீ கொஞ்சம் என்ன பாரு அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்காகவே பணம் கொடுக்கறது அப்படின்னா அது இந்த மங்கியால தான் பண்ண முடியும். நிறைய வார்த்தைகளை ஆக்சிடென்ட்டா கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்படி கண்டுபிடிச்ச ஒரு வார்த்தை தான் கோஸ்ட் தான். பேய்க்கு இங்கிலீஷ்ல கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கோஸ்ட்லாம் முதல்ல பேர் வைக்கல, அதுவே ஆக்சிடென்டெல்லாம் கண்டுபிடிச்சது தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நண்டுலயே ஹார்ஷோ கிராப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கிராப் இருக்கு. இந்த கிராபுக்கு உடம்பு பூரா கண்ணு. ஆனா நிஜமாவே உடம்பு பூரா கண்ணு தாங்க. உடம்பு ஃபுல்லாவே கண்ணு இருக்கிறதுனால த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில இதால பார்க்க முடியுமா? ஏன் கீழே முதல் கொண்டு அதால ஈஸியா கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இன் டார்க் சைட்டா தான் இருக்கும், பட் இருந்தாலும் முன்னூத்தி அறுபது டிகிரிலையுமே அதால ஈஸியா கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உடம்பு பூரா கண்ணு இருக்கக்கூடிய ஒரே ப்ராடக்ட் இந்த இறைவனுடைய படைப்புல அப்படின்னு சொன்னா அது இந்த ஹார்ஷோ கிராப் தான். தூங்குறதுக்கு முன்னாடி சீஸ் சாப்பிட்டுட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு கெட்ட கனவே வராது, நல்ல கனவு தான் வரும் அப்படின்ற மாதிரி ரிசர்ச் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பிரிட்டிஷ்ல இதற்காக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே தூங்கும் போது நிறைய பேருக்கு வந்து கெட்ட கெட்ட கனவெல்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் காரணமா யார் யாரெல்லாம் சீஸ் சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்ல தூக்கம் வந்திருக்கு. ஒன்று அவங்களுக்கு நல்ல கனவு வரும், இல்லைன்னா அவங்களுக்கு டீப் ஸ்லீப்ல என்ன கனவு கண்டாங்களோ அது மறந்து போயிடுமா. ஐடி பீப்புள் எல்லாருமே நைட் அயராத உழைக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்கெல்லாம் பயங்கர அறிவாளியா தான் இருப்பாங்க. இது நம்ம சயின்ஸ்லன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏர்லியரா எந்திரிக்கக்கூடிய பேர்ட்ஸ்னா என்ன சொல்வீங்க? நிறையனா நம்ம இந்த சேவலை சொல்லலாம், அது காலையிலேயே எந்திரிச்சிரும். இன்னும் ஒரு சில பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிரும். பட் இது எல்லாத்த விட அறிவாளி அவள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆந்தைகள் நைட்டு ஃபுல்லா முழிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா ஆந்தைகள் தான் ரொம்ப அறிவாளிப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உலகத்திலேயே ரொம்ப பெரிய நகம் எது தெரியுமா? அது ரெண்டு அடி நீளம் இருக்குமா. ஹயானா வில்லியம்ஸ் அப்படின்ற ஒரு நபர், அவங்க டெக்ஸஸ்ல இருக்காங்க. ஸோ அவங்களுடைய நகம் தான் ரெண்டு அடி நீளத்துக்கு இருந்திருக்கு. டூ தௌசண்ட் செவன்டீன்ல இந்த சென்சஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அப்ப இருந்தே பாத்தீங்க அப்படின்னா பெரிய நகம் கொண்டவங்க யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அதுல இந்த ஹயானா வில்லியம்ஸ் தான்ப்பா பெரிய நகத்தை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நூத்தி எண்பத்தி ஏழு வருஷம் ஒரு ஆமை வாழ்ந்திருக்கு. சவுத் அட்லாண்டிக்ல இருக்கக்கூடிய ஒரு ஆமை தான் நூத்தி எண்பத்தி ஏழு வருஷம் வாழ்ந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஆமை தான் ரொம்ப ரொம்ப பழமையான ஆமை இப்போ வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.